ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான முடிவை எடுக்க உதவக்கூடிய வழிபாடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். மனிதர்களால் சாதிக்க முடியாத விஷயத்தை கூட தெய்வத்தின் அருள் இருந்தால் சாதித்து விடலாம் என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். பலரும் ஒரு செயலை வந்து செய்கிறதுக்கு முன்பாக அந்த செயலை செய்யலாமா வேண்டாமா என்று சொல்லி சீட்டு போட்டு பார்க்கக்கூடிய முறை கூட நாம் வச்சிருப்போம் இல்லையா? பூ போட்டு பார்க்க முறை, மற்றது விபூதி குங்குமம் என்று பல விதங்களில் வந்து அவர்களுக்கு வந்து தெரிந்ததை போல வந்து போட்டு, அதாவது தெய்வத்திடம் இருந்து அருள் வாக்கு பெறுவாங்க. அப்படி வந்து தெய்வத்திடம் இருந்து பெறக்கூடிய அந்த வாக்கை வந்து நாம் தெய்வ பிரசன்னம் அப்படின்னு சொல்லி கூறுவோம். இந்த தெய்வ பிரசன்னத்தை வீட்டிலேயே வந்து சரியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நம்மளை வந்து வழிநடத்தி செல்லக்கூடியவர்களை நாம் வந்து குருவாக பாவிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு சரியான தீர்வு கிடைக்கணும்னு சொன்னால் நாம் வந்து முதல்ல தந்தை தாயிடம் ஆலோசனை பெறணும், பிறகு நம்மளுடைய குருமார்களிடம் ஆலோசனை பெறணும். இதன் மூலம் கூட மனதில் தெளிவு ஏற்படலைன்னு பட்சத்தில் தான், அல்லது மாதா பிதா குரு என்று யாருமே குறிப்பிடத்தக்க வகையில் இல்லை என்னும் பட்சத்திலையும் இந்த தெய்வ பிரசன்னத்தை வந்து நாம் செய்யலாம். தெய்வங்களில் வந்து குருவாக நாம் வந்து கருதப்படுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்சிணாமூர்த்தி. அதனால் நம்மளுடைய வீட்டில் கண்டிப்பான முறையில் தட்சிணாமூர்த்தியின் படம் வந்து இருக்கணும். அவரை வந்து குருவாக பாவித்து அனுதினம் அவரை வந்து நாம் வழிபாடு செய்யணும். தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீர்வு எட்டப்படாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் அன்றைய தினத்தில் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் வந்து தட்சிணாமூர்த்திக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு கொள்ளணும். பிறகு வந்து தட்சிணாமூர்த்திக்கு வந்து 16 வில்வ இலைகளால் வந்து ஓம் தட்சிணாமூர்த்தியே நமக்கு இந்த மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்யணும். இப்படி வந்து செய்து முடிச்சதுக்கு பிறகு ஒரு வெள்ளை நிற பேப்பரில் அந்த செயலை செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லி 2 சீட்டுகளில் எழுதி அதை நன்றாக குலுக்கி தட்சிணாமூர்த்திக்கு முன்பாக போடணும். அவ்வாறு போடும் பொழுது எந்த சீட்டு நம்மளை நோக்கி முதல்ல வருகிறதோ அதை எடுத்து அதில் என்ன எழுதி இருக்கிறதோ அதுபடி நடப்பதன் மூலம் தெய்வத்தின் அருளால் அது வந்து நடைபெறும். வீட்டில் வந்து குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் குழந்தைகளை வந்து நாம் எடுக்க சொல்லலாம். மிகவும் எளிமையான முறையில் வீட்டில் வந்து தெய்வ பிரசன்னம் பார்த்து நம்மளால் எடுக்க முடியாத சரியான முடிவை கூட தெய்வத்தின் அருளால் வந்து எடுக்கலாம் என்ற தகவலை வந்து கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.